வணக்கம். என்ன இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிதான அன்பான வணக்கங்கள். நான் எப்படி இருக்கீங்க? சரி, பதிவுக்கு போவோம். இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சது தான், அண்ணா பல்கலைக்கழகத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இல்லை, நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம ஒரு பொண்ணை காதலிக்கிறோம், ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போகிறோம், தனிமையில் சந்திக்கிறோன்னா, நம்மளை நம்பி ஒரு உயிர் வரும்போது அந்த உயிரை நம்ம காப்பாற்றுற தகுதி நமக்கு இருக்கணும். தகுதி இல்லைன்னா நம்ம ஒன்றாவது காதலிக்கவும் கூடாது, ஒரு பெண்ணை வந்துட்டு தனியாக வர்றதை அனுமதிக்கவும் கூடாது. ஏன்னா நம்மளால் முடியல, நம்ம செய்யக்கூடாது. நம்மளால் முடிஞ்சது தான் நம்ம செய்யணும். இன்றைக்கி என்ன நடந்தது? ஒரு நட்ட நடு நிசியில் ஒரு தனிமையான இடத்துல, யாரும் இல்லாத ஒரு இடத்துல ஒரு பெண்ணை தவிக்க விட்டுட்டு ஓடி போன நிலைமை தான் இது. எவ்வளோ பெரிய பாவமான செயல்! இதை செய்ய வேணாம். உங்களால் முடியலையா ஒரு பெண் பெண் கூட பழகவே வேணாம். அடுத்து வந்துட்டு அந்த பெண்ணை தனியாக கூப்பிடவும் போனா, ஏன்னா நமக்கு அந்த தகுதி இல்லை அந்த பெண்ணை தற்காக்கிறதுக்கு. அப்போ எதுக்கு இதெல்லாம், இந்த ஆசைலாம்? இல்லை அடுத்தவங்களை எதுக்காவது தெரிஞ்சிருக்கணும், அதுவும் இல்லை. ம் சரி, ஓடி போன அந்த பையன் அந்த பொண்ணை தனிமையில் சந்திச்சிருக்காங்க, ஒருத்தன் வந்து இது பண்ணுறான்னா ஓடி போனவன் எதையாவது அந்த ஒரு இதாவது இருந்திருக்கணும், யாரையாவது கூட்டிகிட்டு வந்திருக்கணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ஆனால் வந்துட்டு எதுவுமே செய்யாமல் அந்த பிள்ளையை தனிமையில் விட்டது வந்துட்டு எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஸோ அதெல்லாம் மன்னிக்க முடியாத ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அடுத்து வந்துட்டு பெண் பிள்ளைகள் நான் சொல்கிறது ஒன்று தான். ஒரு பிள்ளை வந்துட்டு சும்மா வெளியில் போயிட்டு வந்தாலே பெற்றவங்க வந்து வ வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி காலம் அந்த மாதிரி அமைஞ்சிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன என்ன இதை அனுப்புனாங்களோ அதை மட்டும் செய்யுங்க. தயவு செஞ்சு இந்த வேண்டாத கூடா நட்பு, வேண்டாத பழக்க வழக்கங்கள், உங் இதெல்லாம் இல்லையா? உங்களுக்கு உங்கள் உணர்ச்சிகளை ஒன்றும் கட்டுப்படுத்த முடியலையா? எதுக்கு நீங்கள் சொல்லி வீட்டில் வீட்டில் அவ்வளோ செலவு பண்ணி உங்களுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறாங்க. ஒரு கல்யாணம் பண்ணிடுங்க, முடிஞ்சிச்சு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். பெற்றவங்க மற்றவங்க எல்லாத்தையும் கலங்கடிக்கிற ஒரு விஷயம். இதை ஏன் செய்கிறீங்க? அடுத்து நிர்வாகத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு சொல்கிறேன், முக்கியமான பதவியில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இவ்வளோ பெரிய ஒரு யூனிவர்சிட்டியை வச்சுருக்கீங்க, சிசிடிவி கேமரா வந்துட்டு இப்போ அதில் பாதி வேலை செய்யலைன்னு சொல்கிறீங்க. சார், நீங்களாம் என்னையா செய்கிறீங்க? ஒரு ஒரு பொறுப்பான பதில் இருக்கா? இல்லை உங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுக்கலாம்? எதுக்கு ஒரு ஒரு அவ்வளோ பெரிய புதரு, அவ்வளோ பெரிய காடு எல்லாம் வளர்த்து வச்சுருக்கீங்க? எதுக்கு? வெளிநாட்டுலக்காரன் வந்து சுற்றி பார்க்கவா? ஏ டூரிசம் ஆக்குறீங்களா அந்த இடத்த? ஏ ஸோ எதுக்கு ரவுண்ட்ஸ் பண்ண முன்னுக்கு ஒண்டி தான், அதாவது அந்த எல்லாமே காட் நுழைவாயில் முக்கியமான இடத்துல தான் பாதுகாப்பு கொடுப்பீங்களா? ரவுண்ட்ஸ் போகணுமா இல்லையா? அத்தனை பிள்ளைங்க படிக்க தங்குற இடம், புழங்குற இடம், ரவுண்ட்ஸ் போகணுமா இல்லையா? ஒவ்வொரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நீங்கள் ரவுண்ட்ஸ் போயிருந்தா எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கும். ஆனால் எதுவுமே ஏனோ தானோன்னு வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா ஒரு கடமையை ஒழுங்காக செய்யறதில்ல. இந்த பிள்ளைங்களோட நிலைமை என்ன? பெற்றவங்க எவ்வளோ தூரத்துலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பணத்தை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அவங்க அனுப்பி இந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. கொஞ்சமாவது உங்கள் பிள்ளைங்களா நீங்கள் நினைக்கலாம்ல. படிக்க வரவங்களாம் உங்கள் பிள்ளைங்களா நினச்சா அந்த பிரச்சனையே வராத. ம் ஸோ அதுவும் அதுலேயும் எல்லாத்துலேயும் கொட்டு விட்டீங்க. நீங்களாம் வந்துட்டு இந்த மாதிரி பொறுப்பு இருக்கிறத விட நீங்கள் வீட்டில் கிளம்பி போயிருங்க, நீங்கள் இருக்க வேணாம். நீங்களும் தண்டனைக்குரியவங்க தான். இந்த இந்த பிரச்சனை வந்து நீங்களும் தண்டனைக்குரியவங்க தான். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒருத்தன் கையை காட்டி நீங்கள் போயிட முடியாது. நீங்களும் அந்த குற்றத்துக்கு உடந்தையானவங்க தான். இதில் வந்துட்டு பயங்கர அலட்சியமாக இருக்கீங்க. இத்தனை பேர் பிள்ளைங்க படிக்கிறாங்க, கொஞ்சம் கூடயும் ஒரு உயிருக்கு மரியாதை தர மாட்டீங்க. இதெல்லாம் வந்துட்டு கேவலமாக இருக்குது. உங்களை பேரை ஒண்டி பெருசாக நீட்டி முளைக்கிறீங்க, நாங்கள் பாரம்பரியம் அது இதுன்னு. ஆனால் வந்துட்டு உள்ளுக்குள்ளே எல்லாமே நச்சு தான். நீங்கள் நச்சுத்தன்மை தான் உங்களோட எண்ணங்கள், உங்களோட கடமையில் நீங்கள் ஒரு சரியான ஒரு இது செய்யலை. இதெல்லாம் வந்துட்டு மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். சரி, அடுத்து இந்த சம்பவம் நடந்து கிளை சம்பவமாக பல பல சம்பவம் நடந்துச்சு. லேட்டஸ்டாக ராமநாதபுரம் ராமநாதபுரத்தில் வந்துட்டு ஒரு ஸ்கூல் மாணவி கூடைப்பந்து விளையாட்டுக்காக அந்த ஸ்கூலில் வந்துட்டு டீச்சர்ஸ் பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போயிட்டு திரும்ப வந்து ராத்திரி வந்து இறக்கி விட்டுருக்காங்க. ஸோ அந்த பிள்ளைய வந்துட்டு அவங்க அப்பா ஏற்றுற வரைக்கும் அவங்க நின்றுருக்கணும். சரியா? அங்கேயே கடமையை தவறிட்டீங்க. பிள்ளைய இறங்கி விட்டு அந்த பிள்ளை வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடித்து அவங்க அப்பா வர்ற வரைக்கும் அந்த பிள்ளை அங்கேயே தனியாக காத்திருந்திருக்கு. ஸோ அந்த பிள்ளை காத்திருந்த நேரம் அந்த பிள்ளைக்கு வந்து இயற்கை உபாதை, சிறுநீர் கழிக்கணும், அந்த இடத்துல எங்கே ஒதுங்குறன்னு தெரியாமல் ஒரு இதில் ஒதுங்கி இருக்கு. கணக்காக அதுக்குன்னே ஒருத்தன் வந்தான். வந்து என்ன செய்கிற ஏது செய்கிறேன்னு சொல்லி, வா பக்கத்துலலாம் வீடு, வா தொலைவு போயிட்டு வந்து இங்கே இறக்கி விட்றேன்னு. ஆனால் அந்த அந்த பிஞ்சு மனசை பாருங்க, எதுவுமே யோசிக்கல, அப்படியே ஏறி உட்காந்துருச்சு. ஏறி கொண்டு போய் அந்த பிள்ளைக்கு மயக்க மருந்தை கொடுத்து விடியற வரைக்கும் அந்த பிள்ளையை கெடுத்து, இப்போ ரீசனாக நடந்தது. சரியா? வேற ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி, அவனும் ஒரு வயசான கிழட்டு முண்டை, அவனும் வந்து அவன் ஒரு முஸ்லீமு, இவன் ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவன். எந்த மதத்தை சேர்ந்தா என்ன, கொஞ்சமாவது உங்களுக்கெல்லாம் வந்துட்டு மனித தன்மை கொஞ்சம் ஃபுல்லாக நீங்கள் மனுஷனா கூட நடக்காட்டியும் பிஞ்சு உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி இருக்கும் தானே.
யோசிச்சிங்களா? வந்து அந்த பிள்ளையை கெடுத்து குட்டிச்சோறாக்கி ராத்திரி வரைக்கும் அவங்க அப்பா அம்மா என்ன பாடுபட்டிருப்பாங்க பிள்ளைய காணும்னு தேடி தேடி விடிய காலை கொண்டு போய் அந்த பிள்ளைய இறக்கி விட்டுருக்கானுங்க. கொல்லாம விட்டானுங்க. ம் அந்த பிள்ளை எப்படி சீரழிஞ்சு போயிருக்கும் யோசிச்சு கொஞ்சமாவது யோசிச்சுங்களா? டேய், நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன். அப்படி காம ஒன்று நீங்கள் தான் ஒருத்தன் வந்து அதில் கஞ்சா விற்கிறவன், ஒருத்தன் வந்துட்டு வெளிநாட்டு மதுபானத்தை கைமாற்றி விடுறவனா. நீங்களாம் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? எப்படி நல்லா வாழ்றீங்க, சொகுசாக வாழ்றீங்க. ஒரு வீடை இதுக்குன்னே கட்டி போட்டு இதுக்குன்னே இந்த மாதிரி வேலை பல பேரை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா வந்துட்டு இதுதான் உங்கள் வேலை. எத்தனை மணிக்கு யார் வரா, பஸ் ஸ்டாண்டில் யார் இறங்குறா, பஸ் ஸ்டாப்பில் யார் இறங்குறா, இல்லை யார் தனியாக நடந்து வரா, இப்படி ரவுண்ட் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வந்துட்டு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கஷ்டப்பட்டு வாழ்கிறவனுக்கு தான் அந்த கஷ்டத்தோட வலி என்னன்னு தெரியும். உங்களுக்குலாம் ஈஸியாக பணம் வருது, ஈஸியாக வந்துட்டு இந்த மாதிரி செய்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் வந்துட்டு பணம் இருக்குல்ல, இவ்வளோ பணம் இருக்குல்ல, இந்த சீப்பஸ்ட் ஃப்ளைட்லாம் விட்றாங்க, போங்க கிளம்பி போங்க தாய்லாந்துக்கு. எதுக்கு சொந்த இனத்தையே நாசமாக்குறீங்க? ஏண்டாடி எதுக்கு சொந்த இனத்தையும் நாசமாக்குறீங்க? உங்களெல்லாம் வந்துட்டு உங்களை சொல்லி ஒன்றும் இல்லை, உங்களெல்லாம் வந்துட்டு சொல்லவே கூடாது. பகிரங்கமாக உங்களெல்லாம் தூக்கு போடணும். உங்களெல்லாம் உங்கள்கிட்டலாம் பேச்சே வச்சுக்க கூடாது. நான் அரசாங்கத்திட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன். இப்போ எந்த மாதிரி வரி விதிக்கலாம், வெளிநாட்டில் என்ன மாதிரி வரி வரி விதிக்கிறானுங்கன்னு சொல்லி மா மாநகராட்சி அனுப்புறீங்க. அதில் முக்கியமானவங்க அனுப்பி போய் பாருங்க அவங்க என்னென்ன செய்கிறாங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் செலவு பண்ணுறீங்க. அவங்க வந்துட்டு புது புது வரி என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி வந்து சொல்லுவானுங்க. நீங்கள் வரியெல்லாம் போடுறீங்க. இந்த மாதிரிலாம் எவ்வளோ செலவு பண்ணி எப்படி எப்படிலாம் காசு சம்பாதிக்கணும் பார்க்குறீங்களே? ம் எப்படிலாம் காசு சம்பாதிக்கிறீங்க? ஏன் வந்துட்டு உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் வந்துட்டு இதுக்குன்னு இப்படி ஒருலாம் சட்டம் இருக்கே, அந்த சட்டத்தை ஏன் உங்களால் பின்பற்ற முடியல? ஏன்னா நீங்கள் கோட்டையில் வாழ்கிறீங்க, பெரிய பெரிய செக்யூரிட்டி கார்டு வச்ச இடத்துல வாழ்கிறீங்க. உங்கள் பிள்ளைங்களாம் வந்துட்டு காடியில் போயிட்டு காடியிலே வந்துடுவாங்க, அதுக்கு சைரன் போட்ட போலீஸ் வருவாங்க. ஸோ நீங்களாம் பாதுகாப்பாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கீங்க, ரொம்ப பாதுகாப்பாக இருப்பீங்க. இந்த மாதிரி நாதி இல்லாதவங்க இப்படி தான் சீரழியணுமா? நான் கேட்குறேன் உங்ககிட்ட, இப்படி தான் சீரழியணுமா? கொஞ்சமாவது மக்கள் எதுக்கு உங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க? நீங்கள் மக்களுக்கெல்லாம் தந்தை தாய் போன்றவங்க, ஆனால் அந்த வேலையை நீங்கள் செய்றீங்க. கடைசி அஞ்சு வருஷத்தை அனு நல்லா அனுபவிப்பீங்க. கடைசி அந்த அரை வருஷம் இருக்கும்போது இல்லை ஒரு வருஷம் இருக்கும்போது ரொம்ப புனிதனாக மாறிடுவீங்க. எல்லாருமே வர்றவனுங்க எல்லாமே அப்படிதான். ஒருத்தன் இன்றைய ஆட்சியோ என்றைய ஆட்சியோ அது எல்லாமே நீங்கள் அப்படி தான் இருக்கீங்க. ஒரு பாலத்தை திறந்தீங்கன்னா நூறு பேர் வந்து அதை திறப்பு விழா கொண்டாடுறீங்க. அதெல்லாம் உங்கள் கடமை, நீங்கள் செய்யணும். உங்களை மக்கள் ஆட்சியில் இருந்தாங்கன்னா நீங்கள் அதெல்லாம் செய்யணும். அது உங்கள் வேலை. நீங்கள் உங்கள் காசில் செய்யலை, உங்கள் அப்பா உங்கள் பாட்டன் காசில் நீங்கள் செய்யலை. மக்கள் வரி பணத்துல இருந்தா ஒன்று ஒன்றா நீங்கள் செய்கிறீங்க. அதுக்கு நீங்கள் பேர் தம்பட்டை அடிக்க வேண்டியதில்லை. சரித்திரமே உங்களுக்கு சொல்லும், இவங்க ஆட்சி காலம் பொற்காலம் அப்படின்னு. என்ன பண்ணுறீங்க நீங்களாம்? என்ன என்னதான் பண்ணுறீங்க? உங்களை சொன்னால் நூறு பேர் அம்பு வரும், நூறு அம்பு வரும். இதுதான் இந்த காசை செலவழிக்க பதிலா பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக பாதுகாப்பு ஐய உபகரணம் கொடுங்க. உடனே ஒரு ஹாட்லைன்னு என்னென்ன எப்படி செய்யணும் அந்த பிள்ளைங்களுக்கு. அதை தவிர்த்து அவங்க அவங்க இருக்கிற ஏரியாவில் ரோந்தும் போய்கிட்டு இருங்க, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ரோந்து போயிட்டுருங்க. நிறைய விஷயங்களை செய்யுங்க பிள்ளைங்க பாதுகாப்புக்கு. தற்காப்பு கலையை வந்துட்டு ஒரு அவசர பாடமாக எடுத்து இந்த பிள்ளைங்களுக்கு வந்துட்டு தற்கா ஆம்பளையோ ஆம்பளை பிள்ளைங்களோ பொம்பளை பிள்ளைங்களோ, ஏன்னா இப்போ ஆம்பளை பையனுங்களையும் விட்டு வைக்க மாட்டுறானுங்க. வெறி பிடிச்ச நாதாரிங்க, எதுவுமே செய்ய மாட்டானுங்க. எல்லாம் இப்படியே பேச முடியல. எவ்வளோ பேசலான்னு வந்தேன், எவ்வளோ சொல்லலான்னு வந்தேன், முடியல. தயவு செஞ்சு தற்காப்பு கலையை கட்டாய பாடமாக்கி அந்த பிள்ளைங்களுக்கு வந்து தற்காப்பு தற்காப்பு கலையை கற்றுக் கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கான சேஃப்டி உபகரணங்களை கொடுத்து, அதையும் மீறி அவங்களுக்கான பாதுகாப்பு ரோந்தை கொடுத்து அவங்களுக்கு பல மாதிரி இதை செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்க தயவு செஞ்சு. அதே நேரத்தில் பிடிபட்ட ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் உடனே அவங்க தண்டனையை நிறைவேற்றுறது தான் நல்லது. இவனுங்கெல்லாம் வந்து ஜாமீனில் கொடுக்கறதோ இல்லை தண்டனையை தள்ளி போடுறதோ இல்லை, இவனுங்க வந்து துடி துடிக்க சாவுற மாதிரி செஞ்சாங்கன்னா ஒவ்வொரு சட்டமும் ஒவ்வொரு நாசக்காரன் இதுக்குன்னே வாழ்கிற ஒரு கூட்டம் இருக்கு. எந்த பிள்ளையை கெடுக்கலாம், எந்த பிள்ளையை இது பண்ணலான்னு, எந்த ஆம்பளை பிள்ளைய கூட விட்டு வைக்காத அளவுக்கு வக்கர புத்தி இப்போ வந்துட்டு அதிகமாயிருச்சு. தயவு செஞ்சு இதுக்கு ஒரு தீர்வு எடுங்க. அப்படி தீர்வு கொடுக்க முடியாத இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு விலகிருங்க. எல்லா எல்லா இதுலேருந்து விலகிருங்க, எல்லா அதிகாரத்துலேருந்தும் விலகிருங்க, யாராக இருந்தாலும் சரிங்களா? தயவு செஞ்சு என் மக்களை காப்பாற்றுங்க. என் மக்கள் வந்துட்டு உண்மையிலேயே பாவப்பட்ட ஜென்மங்களாக இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லாமல் வாழ்கிற காலத்தில் அவங்கள ஒரு நிம்மதியை கொடுத்து நிரந்தர அரசு உருவாகிற மாதிரி மக்களே உங்களை தேர்ந்தெடுப்பாங்க. தயவு செஞ்சு என் மக்களை சந்தோஷப்படுத்துங்க, என் மக்களை நல்வழிப்படுத்துங்க, என் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. இதை தான் நான் கே கேட்குறேன் தவிர நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு அள்ளி கொடுக்கணும், அதெல்லாம் தேவையே இல்லை. உங்கள் வழியில் நீங்கள் போய்க்கோங்க, நீங்கள் எப்படி வேணாலும் அதை இருந்துக்கோங்க. ஆனால் எங்களுக்கு செய்ய வேண்டியதை எங்கள் பணத்தில், எங்கள் வரி பணத்தில் செய்யுங்க, செஞ்சு கொடுங்க. ஏன்னா உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க, அதுக்காக தான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த ஒரு இதை நீ வந்து கடைப்பிடிச்சு மக்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையில் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி நான் விடைபெறுறேன். நன்றி.